இது கதர் ஐட்டங்கன்னு. ஒரு பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் பத்து கலர்ல வாக்கில் வருங்கன்னு. பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் எண்பத்தஞ்சு, ஃபுல் ஹேண்ட் நூத்தி பத்து ரூபா வருங்கன்னு. இது ரேட் பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் நைன்டி ருபீஸ் வரும், ஃபுல் ஹேண்ட் நூத்தி பதினஞ்சு ரூபா வருங்கன்னு. கதர்லேயே பிரிண்டட் ஐட்டங்கன்னு. இதோட ரேட் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், ஃபுல் ஹேண்ட் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வருங்கன்னு. இதுதான் செக்குல ஸ்டார்டிங் ரேட் நூத்தி பத்து ரூபா வருங்க ஆஃப் ஹேண்ட், ஃபுல் ஹேண்ட் நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரும். பத்து ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா ஒன் பிப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கன்னு. செக்குலயே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
Okay
cotton இருக்கு, ஜீன் மெட்டீரியல் இருக்கு, டெனிம் மெட்டீரியல் இருக்கு, poly cotton இருக்கு.
okay
அஞ்சு ரகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா பேண்ட்ல டூ எயிட்டில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஒயிட் ஷர்ட் ஸ்டார்டிங் ரேட் நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து இருக்கு ஐட்டம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட. டி ஷர்ட்ஸும் பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
கொடுத்துட்டு இருக்கீங்க. அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கண்ணே, நல்லா இருக்குங்கண்ணே. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கண்ணா. தொடர்ந்து உங்க வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு கண்ணு. நிறைய பேர் கூப்பிடுறாங்க, கால்ஸ் நிறைய வருது கண்ணு.
ஓகே,
லெஃப்ட்ல சிவரஞ்சனி ஹோட்டல்னு இருக்கு கண்ணு. அந்த சிவரஞ்சனி ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட் ரோட் போகுங்கன்னு. அது ஸ்ட்ரீட் பேர் தெப்பக்குளம் ஸ்ட்ரீட்டுன்னு. அந்த ஸ்ட்ரீட்ல கரெக்டா மெயின் ரோட்ல இருந்து அஞ்சாவது கடையே நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குன்னு.
நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம கிட்ட ஜென்ஸுக்கு தேவையான ஷர்ட் ஐட்டம், வேஸ்ட் ஐட்டங்கன்னு, pant item, T shirt, inner item இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்கன்னு. ஒன்லி ஹோல்சேலுக்குன்னு நம்மளது பாத்தீங்கன்னா.
ஓகே, ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்ல இருந்து கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா கண்ணு ஷர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி எயிட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்கண்ணு நம்ம கிட்ட.
மினிமம் ஆர்டர் எவ்வளோங்க?
கண்ணு மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு. பத்தாயிரம் பாத்தீங்கன்னா எல்லா சைஸ்லயும் கம்பல்சரி எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணு. செட் வைஸ் தான் நம்மகிட்ட வருங்கண்ணு எல்லாமே.
ஓகே, இப்போ நம்மளோட கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
ஒவ்வொரு ஐட்டமா பார்க்கலாம் வாங்கண்ணு. இது கதர் ஐட்டங்கண்ணு.
ஓகே
ஒரு பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் பத்து கலர்ல வாக்கில் வருங்கண்ணு.
ஓகே,
இது சைஸ் பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாலு சைஸ் வருங்கண்ணு. இது ரேட் பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் எண்பத்தஞ்சு, ஃபுல் ஹேண்ட் நூத்தி பத்து ரூபா வருங்கண்ணு.
இது அவங்க எடுத்துட்டு போய் எவ்வளோக்கு சேல் பண்ணலாங்க?
இது தாராளமா நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்கண்ணு. அவங்க எயிட்டி ஃபைவ் எடுத்தாங்க ஒன் பிப்டி வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாங்கண்ணு.
ஓகே, அதாவது அவங்களுக்கு பாதிக்கு பாதி ஒரு நல்ல ஒரு மார்ஜின் இருக்கு இல்லையா?
ப்ராஃபிட் இருக்குங்கண்ணு கண்டிப்பா.
ஓகே
இப்போ தீபாவளிக்கு இது ஆஃபருக்கு நல்லா போகுங்கண்ணு உங்களுக்கு பாத்தீங்கன்னா. அடுத்து பாத்தீங்கன்னா அதுலயே ஒயிட் ஐட்டங்கண்ணு.
ஓகே
இதுல மில்க் ஒயிட்டு கண்ணு, ஒயிட் கதர் ஐட்டம், ஃபேப்ரிக் நல்லா இருக்குது உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது ரேட் பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் நைன்டி ருபீஸ் வரும், ஃபுல் ஹேண்ட் நூத்தி பதினஞ்சு ரூபா வருங்கண்ணு. Size thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸ் இந்த ஐட்டத்துல வருங்கண்ணு. எல்லாமே பண்டலுக்கு பத்து பத்து பீஸ் பேக்கெட்டுக்குண்ணு எல்லாமே. இது பாத்தீங்கன்னா செட்டா நாற்பது பீஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. செட் வைஸ் தான், செப்பரேட் சைஸ் நம்மகிட்ட வராது. செட் வைஸ் தான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். கலர்லேயே பிரிண்டட் ஐட்டங்கண்ணு. பிரிண்டட்ல ஸ்டார்டிங் ரேட் இந்த ஐட்டம் தாங்கண்ணு.
okay
பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்கில் வருங்கண்ணு.
okay
இதோட ரேட் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், ஃபுல் ஹேண்ட் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணு. சைஸ் பாத்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸ் இதுலயுமே வருங்கண்ணு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேசிங் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதில் வந்து நம்ம எல்லாமே கலந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்குமா?
ஆமா ஆமா கண்ணு, கம்பல்சரி எல்லாரும் கலந்து கூட எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். சைஸ் மட்டும் மேண்டேட்டரி எல்லாமே ஈவனா எடுத்தீங்கன்னா ஓகே. ஏன்னா நம்மளது எல்லாமே ப்ரொடக்ஷன் கண்ணு, எதுவுமே ட்ரேடிங் கிடையாது, எல்லாமே ப்ரொடக்ஷன் தான் எல்லாமே. அதனால ஈவனா தான் சைஸ் ரெடி பண்ணுவோம். அதனால சைஸ் ஈவனா எடுத்துக்கிட்டா எங்களுக்கு ஈஸியா இருக்கும். செக்குடுலேயே ஸ்டார்டிங் ரேட் பார்க்க போறோங்கண்ணு.
Okay
இதுதான் செக்குடுலேயே ஸ்டார்டிங் ரேட் நூத்தி பத்து ரூபா வருங்க ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரும் பாத்தீங்கன்னா.
ஓகே
சைஸ் பாத்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது cotton item, pure cotton item உங்களுக்கு பாத்தீங்கன்னா. டிசைன் பாத்தீங்கன்னா பத்து பத்து டிசைன் கலர் வருங்க. இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே லோ ரெஜிஸ் கண்ணு. இனிமே பார்க்க போற எல்லாமே பிரீமியம் ஐட்டம் எல்லாமே கண்ணு. இப்ப தீபாவளிக்காக புதுசா அப்டேட் பண்ணிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
okay
இப்போ ஒவ்வொரு ஐட்டமா பார்க்கலாம் வாங்க. ரேட் என்ன எதுங்கிறது உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு கடையோட விசிட்டிங் கார்டோ அல்லது ஷாப் ஃப்ரண்ட் போட்டோவோ இல்ல ஜிஎஸ்டி நம்பரோ ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. நான் உங்களுக்கு ரேட் செப்பரேட்டா ஹோல்சேல் கேட்லாக் இருக்கு, அதை உங்களுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். நீங்க அதில் என்ன ரேட்டு என்ன ஐட்டங்கிறத பார்த்துட்டு நீங்க ஆர்டர் போறது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே, இப்போ நம்ம பிரீமியம் அதை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இது என்னென்ன ரேட்ல இருந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஒன் செவன்ட்டில இருந்து இந்த ஐட்டம்லாம் ஸ்டார்ட் ஆகுதுக்குன்னு. இனிமே சொல்ற ஐட்டம் எல்லாமே கேரண்டி ஐட்டம்க்குன்னு. அதே மாதிரி no shrinkage, no colour fading item. எந்த ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம் நம்ம பண்றதே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி ஐட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா சைசஸ் பாத்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four எல்லா ஐட்டத்துலயுமே அஞ்சு சைஸுமே அவைலபிளா இருக்கு. இனிமேல் சொல்ற ஐட்டத்தை எல்லாமே இந்த பிரீமியம் ஐட்டம் எல்லாமே கேரண்டி ஐட்டம்.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஃபார்மல்ஸ் ஐட்டங்கன்னு.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு இருபது டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இப்ப சாம்பிளுக்கு பத்து பீஸ் பத்து கலர்ல உங்களுக்கு காமிக்கிறோம்.
இப்போ ஆன்லைன்ல பண்ணும்போது சப்போஸ் நம்ம கொரியர் ஆகும்போது ஏதாவது ஒரு டேமேஜ் ஆயிருந்தா அப்படின்னா நீங்க ரிட்டர்ன் எடுத்துக்குவீங்களா?
பீஸ் டு பீஸ் ரிட்டர்ன் எடுத்துக்கலாங்கண்ணா. அதுல எந்த பிரச்சனை maximum eighty percent ninety percent நீங்க செக் பண்ணி தான் நாங்க பண்டில் போடுவோம்.
ஓகே.
ஏதோ ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தவற பட்சத்துலயும் மாத்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, மாத்திக்கலாம். இது ஸ்டார்டிங் ஐட்டங்கன்னு ஃபார்மல்ஸ்ல கலர்ஸ் பாத்தீங்கன்னா பத்து டு பாஞ்சு கலர் பக்கமா வரும். இதுல பாத்தீங்கன்னா
ஆனா இந்த தீபாவளின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஆஃபர்ஸ் தான். உங்க கடையில ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா?
கண்ணு ஆஃபர்னா என்ன கண்ணு, ஒன்றும் வேற ஒன்றும் இல்லை. இந்த ரேட் உங்களுக்கு கொடுக்குற சரக்குல ரேட்டை ஏத்திட்டு வேற ஏதோ பொருளாவோ பா ஏதாவது அதுதான் ஆஃபர்னு சொல்றாங்க. இல்ல நம்மகிட்ட பொறுத்த ரேட்டு கரெக்ட் ரேட் இருக்கும், ஜென்யூன் ரேட் இருக்கும். பாத்தீங்கன்னா நீ சும்மா சீசன்ல ஏத்திட்டு அன்சீசன்ல ஏறிட்டு அந்த மாதிரி இல்ல. வருஷம் ஃபுல்லா என்ன ரேட்டோ அந்த ரேட் தான் உங்களுக்கு இருக்கும். ரேட் கரெக்டான ரேட்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. வெளியே போய் விசாரிச்சுட்டு வந்தீங்கனாலும் நம்ம கிட்ட ரேட் கரெக்டா இருக்கும். செக்ல ஸ்டார்டிங் ரேட் கண்ணு இதோ ranges பாத்தீங்கன்னா ஒன் பிப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு.
Okay
செக்லயே பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
ஓகே
அஞ்சு ரகம் என்ன மீனிங்னா டிபெண்ட் அப்பான் மெட்டீரியல் ரேட் பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்குங்க. ஒன் பிப்டில இருந்து ஸ்டார்டிங் பிரீமியம் ஐட்டம் மட்டும் சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் காமிச்சதுல லோ ரேஞ்சஸ்.
ஓகே
இது வந்து பிரீமியம் ஐட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் அருமையா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒவ்வொரு ஐட்டத்துலயுமே ஒரு இருபத்தஞ்சு டிசைன்ஸ் பக்கமா வருங்க. இருபத்தஞ்சு டிசைன், இருபத்தஞ்சு கலர்ஸ், ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ல வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
okay ஓகே. இதுல எல்லாம் உங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளவு வருங்க?
சாம்பிள் கண்ணு இது தாராளமா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா ஒன் பிப்டினா நீங்க ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ பிப்டி வரைக்குமே தாராளமா சேல் பண்ணலாம். ஐட்டம் நல்லா கேரண்டியா இருக்கும் பாத்தீங்கன்னா. இது டிசைன் பாருங்க, எல்லாமே அருமையா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது பாத்தீங்கன்னா டாபி ஸ்டைல் மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது ஐட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா அருமையா இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே இப்ப தீபாவளிக்காக ஃப்ரெஷ்ஷா புதுசா ரெடி பண்ணிருக்கிறது எல்லா ஐட்டமும் பாத்தீங்கன்னா. ஃபார்மல்ஸ்லயே நெக்ஸ்ட் ரேஞ்ச் பார்க்க போறோங்கன்னு. இது பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியா உங்களுக்கு பாத்தீங்கன்னா. கலர்ஸ் இருபது கலர்ஸ் இதுல போட்டிருக்காங்கன்னு. ஃபேப்ரிக் நல்லா அருமையா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இது எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனுங்களா?
எல்லாமே நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தாங்கன்னு. எல்லாத்துலயுமே நம்ம ட்ரேட் மார்க், நம்ம ரிஜிஸ்டர் ட்ரேட் மார்க் நம்ம லேபிள் இருக்கும்.
ஓகே
டேக், எம்ஆர்பி ரேட்டு எல்லாமே கம்பல்சரி போட்டிருக்கும் எல்லாத்துலயுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. இப்போ நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதே மாதிரி ஊர்ல ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி ஒரே மாதிரி ஒரு முப்பது சட்டை நாற்பது சட்டை ஐம்பது சட்டை போடணும்னு நினைப்பாங்க இல்லையா?
குரூப் ஷர்ட் அந்த மாதிரி ஆர்டருமே நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா.
குரூப் ஷர்ட்
அதுவுமே ஆர்டர் டைம் பேஸ்ல உங்களுக்கு பண்ணி தருவோம். இருபது ஷர்ட் இருபத்தஞ்சு ஷர்ட்னா மேக்ஸிமம் டூ டேஸ் இல்லாம பண்ண முடியாது.
ஆமாங்க.
அதனால நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்ப அவைலபிள் கலர்ஸை பொறுத்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. இதுல எத்தனை கலர்ஸ் வருங்க?
இதுல இருபது கலர்ஸ் இருக்குங்கன்னு. கலர்ஸ் நாங்க ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஒரு எவ்ரி வீக்ஸ் ஒன்ஸ் கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காமிக்கிற பாருங்க. துணி அருமையா இருக்கும். சைஸ் பிராண்டட் ஃபிட்டிங் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஃபிட்டிங் சைஸ் இது பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி சைஸ், பக்கா ஷோரூம் சைஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆமாங்க.
நார்மல் மார்க்கெட் சைஸ், இப்ப மார்க்கெட் ஐட்டம் மாதிரி சைஸ் வராது. ஷோரூம் சைஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அது பக்காவா வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷிங் ஐட்டம் இது பாத்தீங்கன்னா.
ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே வரும். பக்கா ஷோரூம் சைஸ் உங்களுக்கு வரும் பாத்தீங்கன்னா.
ஃபேப்ரிக்கே நல்லா இருக்குங்களா?
ஃபேப்ரிக் அருமையா இருக்கும், சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆமா, சாஃப்டா இருக்கு.
இது டிசைன் பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. துணி அருமையா இருக்கும் பாருங்க, பண்டல் எல்லாமே அதே ஐட்டம் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஃபேப்ரிக் பக்கா நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
இதெல்லாம் எடுத்துட்டு போய் எவ்வளவு சேல் பண்ணலாங்க?
இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா அதை நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒன் ஃபிஃப்டினா த்ரீ ஹண்ட்ரட் மார்ஜின் கண்டிப்பா உங்களுக்கு வச்சு சேல் பண்ணலாம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க சேல் பண்ணலாம்.
ஓகே
எல்லாமே அந்த ரேஞ்சஸ்ல இருந்தா starting one fifty, one seventy, one ninety maximum நம்ம இருக்கிற எல்லா ஐட்டமே பாத்தீங்கன்னா one fifty to three hundred ரேஞ்சஸ்க்குள்ள மட்டும் தான் இருக்கும் எல்லா ஐட்டமுமே. இப்போ சொல்ல வரேன் நான். நீங்க என்ன ரேட்டு என்ன ஐட்டம் வேணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல நான் சொன்ன மாதிரி உங்க அட்ரஸ் அனுப்பிச்சுடுங்க, நான் ஹோல்சேல் கேட்டலாக உங்களுக்கு செப்பரேட்டா அனுப்பிச்சுடுறேன். அடுத்து பார்க்க போற ஐட்டம் பாத்தீங்கன்னா ட்வில் மெட்டீரியல் செக்ஸ் பார்க்க போறோம்.
ஓகே
இதுலயும் பாத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு டைப் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது இது ஃபேப்ரிக் நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. அதாவது ஒரு காலையில பனியன் கிளாத் மாதிரி ஒரு காலையில இருந்து ஒரு ஒரு ஈவினிங் வரைக்கும் ஒரு ஆஃபீஸ் போட்டு போறவங்க போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கணும்னா அந்த ஐட்டம் இந்த இந்த ஐட்டம் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. அதாவது ஒரு பனியன் கிளாத் மாதிரி பாக்குறதுக்கு.
பாத்தீங்கன்னா லினன்லேயே கலர்ஸ் மாதிரி அந்த ஐட்டம் மாதிரி பார்க்க போறவங்களுக்கு லினன் கலர் ஐட்டம் இது.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு கலர்ஸ் வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இதுல ரெகுலரா கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. Every two weeks once colours மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது ஐட்டம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அந்த பீப்புள்ஸ் போட்டாங்கன்னா நல்லா நல்லா கிராண்ட் லுக்கா இருக்கும் உங்களுக்கு, சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் மேக்ஸிமம் வேட்டிலாம் கட்டினா சூப்பரா இருக்குங்க.
நம்ம செட்டுமே பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம காமிக்கிற பிளைன் ஐட்டத்துக்கு அத்தனத்துக்குமே வேஸ்ட் மேட்சிங்கே வேணாலுமே பண்ணிக்கிறோம். செட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா. வித் பாக்ஸோடய உங்களுக்கு அந்த ரேட் வந்துரும் உங்களுக்கு. ஃபார்மல் ஸ்ட்ரைப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போறோங்கன்னு.
ஓகே
இதுல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கலர்ஸ் இருக்கு கண்ணு. பதினஞ்சு கலர்ஸுமே ஸ்ட்ரைப்ஸ் ஐட்டம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா. இது எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷன். எல்லா ஐட்டமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம பிராண்ட் நேம் போட்டு எல்லாம் பிரிண்ட் ஆகி வந்துருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா eighty percent cotton, seventy percent polyester mixing உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது ஒரு ரேட் ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா one fifty to two hundred ரேஞ்சுக்குள்ள ஒரு பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட். செக்குலேயே அடுத்த ரேஞ்சஸ் பார்க்க போறோம். இது பியூர் காட்டன் ஐட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இதுல பாத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு டிசைன்ஸ் பக்கமா அவைலபிளா இருக்கு. சைஸஸ் பாத்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty eight, four அஞ்சு சைஸுமே அவைலபிளா இருக்கு. ஃபேப்ரிக் நல்லா கேரண்டியா இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா. டிசைன் காமிக்கிற பாருங்க இப்போ. இது எல்லாமே உங்களுக்கு அந்த ஐட்டத்துல வர டிசைன்ஸ் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
இது வந்து பார்ட்டி வேர்க்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபங்க்ஷனுக்கு இது எல்லாமே போடுற மாதிரி ஐட்டங்கன்னு.
ஓகே
இது பாத்தீங்கன்னா குரூப்பாவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது சில்க் காட்டன் மெட்டீரியல் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
இதுல பாத்தீங்கன்னா size thirty six, thirty eight, forty, forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளா இருக்கு.
ஓகே.
துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு, நல்லா கிராண்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. போட போடும்போது வேஸ்ட் மேட்சிங் ஷர்ட் மேட்சிங் அது செட்டு தனியாவே இருக்கு.
இதெல்லாம் வேட்டியோட கட்டினா சூப்பரா இருக்குங்க மேட்சிங்.
இது ஷர்ட் மட்டும் தனியா வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்கள்கிட்ட நம்மகிட்ட எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாங்கண்ணு.
இதுலயே வேட்டி தனியா வேணாலும் வாங்கிக்கலாம்.
டிரைவர் காக்கி யூனிஃபார்ம் பார்க்க போறாங்கன்னு. டிரைவர் காக்கி யூனிஃபார்ம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு size thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸ்மே அவைலபிளா இருக்குங்கண்ணு. இதுல ஆர்டர் பேஸ்லயும் பண்ணி தரோம் நம்ம. பெட் இப்ப நம்ம தீபாவளிக்காக பெட்ரோல் பங்க்ஸ் நிறைய ஆஃபர் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுக்குமே அவங்க லோகோ மாதிரி எம்ப்ராய்டரி போட்டு அந்த மாதிரியுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னா லினன்லேயே மைல்டு கலர்ஸ் மட்டும் செப்பரேட் ஐட்டம் போட்டுருக்காங்கன்னு.
ஓகே.
இது ஃபுல்லா லினன் பேஸ் மாதிரி வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ரேஞ்ச் கம்மியா வரும், மெட்டீரியல் நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. கலர்ஸ் நல்லா கலர்ஸ் நல்லா சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆமா, நல்லா சாஃப்டா இருக்கு இல்லைங்களா துணி?
பியூர் காட்டன் ஐட்டமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இது சைஸ் பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த ஐட்டத்துல பாத்தீங்கன்னா thirty eight, forty, forty two மூணு சைஸ் இப்போதைக்கு போட்டிருக்கோம். ஃபியூச்சர்ல தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபோருமே அப்டேட் பண்ணிடுவோம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆஃப் அண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு இந்த ஐட்டத்துல. பிரிண்டட் ஐட்டம் பார்க்க வரும். பிரிண்டட் ஐட்டத்துல இது இது ரேஞ்ச் பாத்தீங்கன்னா அடுத்த ஐட்டம் உங்களுக்கு வரும். Sizes thirty eight forty forty two மூணு சைஸ் வரும். ஆஃப் அண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. இது ஃபுல்லா மைல்டு கலர்ஸ் மட்டும் வரும், டார்க் கலர்ஸ் வராது. மைல்டு கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு வரும். மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. பிரிண்டட் கேரண்டி ஐட்டமா உங்களுக்கு. பிளைன்லயே டாபி ஸ்டைல் மாதிரி ஐட்டம் புதுசா போட்டிருக்குன்னு. ஒவ்வொரு கலர்ஸுமே ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸ் பாருங்க. உங்களுக்கு கிரீன்ல பாத்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸ் வரும், ரோஸ் பிங்க்ல ஒரு டிசைன்ஸ் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. ஃபேப்ரிக் கேரண்டியா இருக்கும் பாத்தீங்கன்னா இது ஐட்டம். இது பாத்தீங்கன்னா துணி அருமையா இருக்கு. இது பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி தர பக்கா நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. உங்களுக்கு கலர் பாத்தீங்கன்னா கலர் கேரண்டி ஐட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா இந்த ஐட்டத்துல எல்லாம். பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோங்க. பிரிண்டட்ல இது எல்லாமே பிரீமியம் ஐட்டம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது டிசைன் பக்கமா புதுசா இப்ப தீபாவளிக்காக போட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா.
ஓகே ஓகேங்க.
ஐட்டம் எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து ஃபிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லிம் ஃபிட் மாதிரி ஒரு நார்மல் ஃபிட் கிடையாது, ஸ்லிம் ஃபிட் மாதிரி ஒரு இது பாத்தீங்கன்னா லென்த் கூட வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. இதெல்லாம் மேக்ஸிமம் ஒரு எவ்வளோக்கு சேல் பண்ணலாங்கண்ணா?
இது எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சுக்கு உண்டான ஐட்டம் போ போற ஐட்டங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓ, எல்லாமே ப்ரீமியம் மாடல் இல்லைங்களா?
ஆமா, எல்லாமே வாஷிங் ஐட்டம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அது எல்லாமே.
Okay
இந்த ஐட்டத்துல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு கண்ணு. ஃபர்ஸ்ட் டைம் கடை வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நேர்ல வந்துட்டு டிசைன் வேணுங்கிற டிசைன்ஸ் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. ஐட்டம் நிறைய இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா. நேர்ல வந்து எல்லா ஐட்டமும் ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஆன்லைன்ல வர முடியாத சுச்சுவேஷன்ல ஆன்லைன்ல வாங்க. மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நேர்ல வந்துட்டு அந்த ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணிட்டு வாங்கிட்டு போங்க. பேண்ட் ஐட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஐட்டம் பாத்தீங்கன்னா காட்டன் இருக்கு, ஜீன் material இருக்கு, டெனிம் மெட்டீரியல் இருக்கு, poly cotton இருக்கு.
okay okay
அஞ்சு ரகம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஒவ்வொன்றிலையும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
starting rate பாத்தீங்கன்னா பேண்ட்ல டூ எயிட்டில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
டூ எயிட்டிலேருந்துங்களா?
டூ எயிட்டில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா twenty eight to forty size.
Okay
இந்த ஆறு சைஸ் பேண்ட்ல நம்ம ரெகுலரா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இது எல்லாமே பின்னாடி பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே செட் வைஸ் தான் உங்களுக்கு எல்லாமே வரும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
ஸ்டார்டிங் டூ எயிட்டில இருந்து அப் டு அதிகபட்சம் டெனிம் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸ்ல இருந்து வரைக்குமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. ஐட்டம் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
ஜீன் மெட்டீரியல் பாருங்க, எல்லாமே டெனிம் பேச்சஸ் வரும். எல்லா ஐட்டமும் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இது காட்டன் ஐட்டம். காட்டன்லேயே ஸ்கின் சாண்டல் மாதிரி வரும் உங்களுக்கு வரும் பாத்தீங்கன்னா. மெட்டீரியல் நல்லா இருக்கும். மெட்டீரியல் கேரண்டி ஐட்டமா இருக்கு. இதெல்லாம் ஷோரூம்ல பாத்தீங்கன்னா thousand two hundred thousand five hundred நீங்க சேல் பண்ணுவாங்க.
ஓகே
இது அப்படியே நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் தேர்ட்டி அந்த ரேஞ்சஸ்க்குள்ள தான் வரும் பாத்தீங்கன்னா. மெட்டீரியல் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. இந்த ஜீனு இந்த டெனிம்ல எடுத்தாங்க வச்சோன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கு இல்லையா பிஸ்னஸ்க்கு?
நல்ல ப்ராஃபிட் இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
அது
ஷர்ட் மேட்சிங்கா உங்களுக்கு பேண்ட் உங்களுக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். துணி நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
பார்க்குறோங்க.
அடுத்து பார்க்க போற இடம் பாத்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்ல பார்க்க போற கண்ணு.
Okay
white shirt starting rate நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து இருக்கு ஐட்டம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட.
ஓகே
ஒயிட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ரகம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். Cotton low range low quality cotton, heavy quality cotton, polyester polyester mixing cotton, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹெவி ஹெவி குவாலிட்டி காட்டன்.
okay okay
அடுத்தது பாத்தீங்கன்னா லினன் ஐட்டமும் லினன் ஒயிட்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். மோனோ காட்டன், மினிஸ்டர் ஒயிட் காட்டன், இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம ஒயிட்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay.
Both half and full hand ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ரேட் நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து நம்ம நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது பாத்தீங்கன்னா.
நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துடும்.
இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வரும் பாத்தீங்கன்னா. இது லினனும் புதுசா போட்டிருக்கோம் தீபாவளிக்காக. லினன் ஐட்டமும் பாத்தீங்கன்னா போட்டிருக்கோம் உங்களுக்கு. ஐட்டம் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ரொடக்ஷன் தான் எல்லாமே. உங்களுக்கு பேக்கிங் பக்காவா உங்களுக்கு வரும். துணியா நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே. இதெல்லாம் ஷோரூமில் எடுத்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு எட்நூறுவா அந்த தொள்ளாயிரம் ரூபாய்.
எட்நூறு ரூபா தொள்ளாயிரம் கம்பல்சரி அந்த ரேட் வரும் பாத்தீங்கன்னா.
ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறீங்க.
இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் பாத்தீங்கன்னா. ஒயிட் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
கேரண்டி ஐட்டமே உங்களுக்கு ஒயிட் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. போட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் ஷர்ட் பார்த்தோம். இதுலேயே நம்ம வந்து வேஷ்டியும் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
வேஸ்ட் ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்கன்னு. வேஸ்ட் ஐட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மள்ட்ட ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபாயில இருந்தே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எழுபத்தி அஞ்சுல இருந்தே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வேஷ்டியில செவன்டி ஃபைவ்ல இருந்தே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, வேஷ்டிலாம் எழுபத்தஞ்சுலேருந்தே பண்ணுறீங்களா?
அதை எடுத்துருக்கணும் இருக்கணும் செவன்டி ஃபைவ்ல இருந்தே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
Okay okay
இதுல பாத்தீங்கன்னா சன்னகரை, குண்டஞ்சிக்கரை, ஜருகை, fancy border, ஜருகையிலே பாத்தீங்கன்னா copper, silver, cream waste, இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் பாத்தீங்கன்னா.
okay okay ஓகே.
ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு பாத்தீங்கன்னா. எழுபத்தி அஞ்சு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, டிபெண்ட் அப்பான் குவாலிட்டி, துணியோட நெருக்கத்தை பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆனால் இவ்வளோ நேரம் ஷர்ட்டு அதே மாதிரி ஃபேண்ட்டு பார்த்தோம், வேஷ்டி பார்த்தோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான எல்லாமே நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி டிஷர்ட் சாக்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா கண்ணு. டி ஷர்ட்ஸும் பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பதுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. எல்லாமே பிரீமியம் ஐட்டம். ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படியே இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே நல்லா நல்ல டிசைன்ஸா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே
இதுல பாருங்க பேக்கெட்டோட உங்களுக்கு வரும். எல்லாமே round neck, V neck, collar neck எல்லா ஐட்டமுமே இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. இதே ஃபைவ் ஸ்லீவ் மாதிரி இப்போ போட்டிருக்கோம். ஃபைவ் ஸ்லீவ் ஐட்டமும் நம்ம டிஷர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே குவாலிட்டி பக்காவா இருக்கும். ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நம்ம இன்னர்ஸ் பாத்தீங்கன்னா பூமக்ஸ் பிராண்ட் மட்டும் தாங்க பண்ணிட்டு இருக்கோம். பூமக்ஸ், விஸ்வாக் பிராண்ட் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
இது பாத்தீங்கன்னா நார்மல் எம்ஆர்பி ரேட்ல இருந்து உங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட்டோ அந்த டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு வந்துடும் ரேட் உங்களுக்கு.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா white vest, brief, trunk, gym vest, அந்த மாதிரி பூமக்ஸ் பூமக்ஸ்ல என்ன ஐட்டம் இருக்கோ எல்லாமே நம்ம அது பண்ணிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ஆனால் வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக காமிச்சிங்க. தேங்க்யூண்ணா.
ஆமா ஆமா கண்ணு, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே. வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்க கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க, அதே மாதிரி இவங்க ஷெட் ட்ரெஸ்லாம் எப்படி கொடுக்குறாங்க, டெலிவரி எப்படி கொடுக்குறாங்க, இவங்க கிட்ட மினிமம் பர்ச்சேசிங்லாம் எப்படி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இன்னும் நீங்கள் ஃபர்தர் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.